மதுரை டூ தேனி வழி ஆண்டிப்பட்டி, சனிக்கிழமை சாயங்காலம் ஐந்து மணி, முயல் உள்ளிட்ட படங்களின் ஒளிப்பதிவாளர் எஸ் பி எஸ் குகன் என்கிற குகனேசன் சோனைமுத்து இயக்கத்தில் சுப்பன் என்ற பெயரில் புதிய திரைப்படம் உருவாகியுள்ளது. தீய எண்ணங்கள் கொண்ட அரக்கனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நிகழ்வின் நியாய தர்மத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள இப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு மற்றும் இயக்கத்தை குகனேசன் சோனைமுத்து செய்துள்ளார். ரொட்டேரியன் ஆர் ஆனந்த முருகனின் ரீ பகவான்ஸ் பிக்சர்ஸ் இப்படத்தை தயாரித்துள்ளது. சுப்பன் திரைப்படத்தின் பாடல் மற்றும் டிரெய்லர் வெளியீட்டு விழா மதுரை கோச்சடை சாந்தி சதன் வளாகத்தில் நடந்தது. சிறப்பு விருந்தினராக வேளாண் உணவு வர்த்தக மையத்தின் நிறுவனர் எஸ் ரத்தினவேலு கலந்து கொண்டு டிரெய்லரை வெளியிட்டார். இசையமைப்பாளர் என் ஆர் ரகுநந்தன் இசையில் உருவான பாடலும் வெளியிடப்பட்டது. விழாவில் எக்ஸிகியூட்டிவ் புரொடியூசர்கள் சிவகாசி பாலா, சமுத்ரா செந்தில், மேலாளர் வேணுகோபால், அறிமுக பாடகி ஷிவானி, நடிகைகள் காயத்ரி ரேமா, தாரா, நடிகர் கஜராஜ், ஹலோ கந்தசாமி உள்பட சுப்பன் படத்தில் நடித்துள்ள நட்சத்திரங்கள் கலந்து கொண்டனர். மதுரை மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் படப்பிடிப்பு நடைபெற்றது. வெளியீட்டுக்கான இறுதிக்கட்ட பணிகளும் நிறைவு பெற்றுவிட்டன. சுப்பன் திரைப்படம் டிசம்பர் மாதம் திரைக்கு வரவுள்ளது.
வணக்கம். நான் வந்து ஆர்டிஎன் ரோட்டரியில் வந்து இருக்கோம். சார் நானும் வந்து அங்கே தான் முத முத வந்து மீட் பண்ணோம். இந்த கதை வந்து எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நடக்க விஷயம். ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ அவங்க நண்பர்களுக்கோ இல்லை அவங்க வீட்டில் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இதை ஒரு படமாக கொண்டு வந்து சார் இப்போ வெளியே எடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
படம் இந்த தயாரிப்பு பல்வேறு இடங்கள்ல திரைப்படம் ஷூட்டிங்லாம் நடந்திருக்கும். பொதுவா படம் அப்படின்னாலே சென்னை சென்னை அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மதுரையில ஏன் நீங்க முடிவு பண்ணீங்க? டேரக்டர் சொன்னதுக்காக முடிவு பண்ணீங்களா, இல்ல நம்ம தேனி அப்படின்றப்ப தேனி மதுரை அப்படி பக்கத்துல வைக்க முடிவு பண்ணீங்களா?
கண்டிப்பாக எனக்கு பல நாள் ஒரு கனவுன்னு சொல்லலாம். பல நாள் ஒரு கனவுன்னு சொல்லலாம். படம் கண்டிப்பாக ஒரு படம் நம்ம ஒரு ப்ரொடியூசர் பண்ணணும், அதில் நடிக்கணும்னு ஒரு கனவு இருந்தது. மதுரையில் வந்து எந்த ஒரு இது தொட்டாலும் அது கண்டிப்பாக வந்து ஒரு சக்ஸஸில் தான் போய் முடியுது. அதனால் வந்து நம்மளும் மதுரைக்காரவங்க, அதனால் மதுரையில் இந்த படம் எடுத்தோம்னா நமக்கு ஆல் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சொந்தத்துலேருந்து நண்பர்கள்லேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து மதுரையில் இந்த படம் கண்டிப்பாக வந்து மதுரை சுற்று வட்டார கிராமங்கள் சைடு இந்த படம் எடுக்கணும்னு ஒரு ஐடியாவில் இருக்குது.
படத்துல நடிக்கணும்னு ஆசை. நீங்க தயாரிப்பாளர் வந்துட்டு எப்படி உங்களை வந்து டைரக்டர் உங்களை நடிங்க அப்படின்ற தருணம் எப்படி சொன்னாரு? வீட்டாளுங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சப்போர்ட் எப்படி?
கண்டிப்பாக இதில் முழுக்க முழுக்க அதில் நான் படம் நடிக்கிறதுக்கு காரணம் டைரக்டர் சார் தான் சொல்லணும். நான் சார்கிட்ட சொன்னது வந்து முதல் புதுமுகமோ இல்லை சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, அவங்கள வச்சு நீங்கள் படம் எனக்கு பண்ணுங்க சார், நடிக்கிறது அடுத்த படம் பண்ணும்போது நம்ம பண்ணுவோன்னே. இல்லை சார், இந்த கேரக்டர் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சூட் ஆகுது, எல்லா இதுலேயும் உங்களுக்கு வில்லன் கேரக்டர் சரியாக வரும், அதனால் நீங்கள் இதில் கண்டிப்பாக நடிங்க, ஒர்க் அவுட் ஆகுனாப்புல. அதேமாதிரி எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு அறிமுக நடிகன் என்னை சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய சீனியர் நடித்தவங்க, ஒரு முப்பது வருஷம் உள்ள அனுபவம் உள்ளவங்க, கஜராஜ் சார்லேருந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க, உண்மையில வந்து அறிமுகம்னு யாரும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே முரட்டுத்தனமா இருக்கீங்க, நேர்ல எப்படி இருப்பீங்க பழக்க வழக்கங்கள்?
கண்டிப்பாக ரொம்ப
பஞ்சு பாவங்க, பஞ்சு பாவம். ஐயோ பாவம், ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுறதோ ப்ரொடியூசருன்ற ஏ இங்க உட்காருங்க.
எனக்கு
பஞ்சு எங்க டீமோட பஞ்சு பாவம் இது.
ரொம்ப ரொம்ப நான் பேசவே மாட்டேன், எதுவுமே வந்து ரொம்ப பேசக்கூடாது, எதாக இருந்தாலும் செயலை அதை காட்டணும்னு தான் நினைப்பேன். அந்த மாதிரி தான் பிஸ்னஸில் ஒவ்வொரு இதுவும் வளர்ந்து தான் கண்டிப்பாக ஒரு ப்ரொடியூசர் நம்ம வந்து பண்ணணும். அடுத்து பெரிய படம் கண்டிப்பாக பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணணும்னு என்னோட ஏம் இருக்குது, அதான் கண்டிப்பாக பண்ணுவேன். என்ன சார்? இல்லை, அது இந்த படத்துக்கு தேவையான இடத்துல மட்டும்தான் டைரக்டர் சார் வச்சுருக்காரு, எல்லா இடத்துலையும் வராது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த அருவா சீன் எல்லாமே வரும்.
பொதுவா படத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல டிஜிட்டல் டிஜிட்டல் அப்படின்னாலே ஒரு செல்ஃபி, ரீல்ஸ் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. அதை பேஸ் பண்ணி ஏதோ ஒரு இருக்கிற மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது பார்க்கும்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்காண்டி, ஏன்னா நிறையா வந்து நிறையா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து மூழ்கி அதில் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அதில் வந்து நல்லதும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அதை உதாரணமாக இதை எடுத்து வந்து வெளியே மக்களுக்கு போய் சேர்க்கணுங்காண்டி தான் இதில் அந்த கருத்துக்கள் இதில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது வந்து மக்களுக்கு ஒரு ச சமூகமாக பண்ணுற விஷயமாக தான் இருக்கும்.
வரக்கூடிய நாட்கள்ல தேனி சாரல் மாதிரி இருக்காம இல்ல வைகை புயல் மாதிரி வேகமா உங்களை எதிர்பார்க்கலாம் உங்க அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல.
கண்டிப்பாக வந்து எதாக இருந்தாலும் நான் ஸ்லோவாக தான் போகணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா நம்ம ஒரு நிரந்தரமாக கொண்டு போகணுன்னா வந்து உடனே ஒரு இதுக்கு போகணும்னா கண்டிப்பாக அது நீ நீடிக்காது. அதனால் சாரல் மாதிரியே நம்ம வருவோம்னு ஆசைப்படுறோம்.
தேனி அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சது, புதுமையா இருக்கும், ஒரு திரைத்துறையா இருக்கட்டும், எவ்வளவோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அடுத்தடுத்த படங்கள் எதுவும் உங்களுக்கு இது மாதிரி தயாரிக்கிற வாய்ப்புகள் இருக்கா? இல்ல இதே டைரக்டர் வச்சு மீண்டும் படங்கள் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கா?
கண்டிப்பாக மோகன் சார் சொல்லவே வேணாம்.
ப்ரொடியூசரை எப்படி வந்து காப்பாற்றணும், அதாவது பணம் போட்டிருக்காரு அவருக்கு என்ன படம் எடுத்து கொடுத்தா போதுன்னு இல்லாமல் ஆல் சப்போர்ட் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே அவங்களுக்கு சம்பளத்துலேருந்து எல்லாமே பேசி அவங்களுக்கு என்ன எவ்வளோ வந்து குறைச்சி பண்ண முடியுமோ பண்ணி இந்த படத்தை அழகாக வெளியே கொண்டு வந்திருக்காப்புல. ஃபஸ்ட்டு அவருக்கு thanks சொல்லணும்.
மத்தபடி எங்களுக்கு சம்பளம் ரொம்ப கம்மியா கொடுத்தாங்கலாம் இல்ல, எல்லாரும் மனசு திருப்தியா தான் கொடுத்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒவ்வொருத்தருக்குமே வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம். தயாரிப்பாளராக இருக்கீங்க, நடிச்சிருக்கீங்க, ஒரு வில்லன் ரோல்ல இருக்கீங்க. படத்துல நடிச்சதுல ஏதாவது ஒரு மறக்க முடியாத சம்பவம், டேரக்டர் ஏதாவது ஒரு சில சீன்ல உங்களை திட்டி இருப்பாருன்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறோம். இல்ல அவர் சொன்னதை வச்சே நீங்க நடிச்சீங்களா? ஏதாவது மறக்க முடியாத தருணம் ஏதாவது?
கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு சீன்லாம் இதில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு டெத்து சீன் வரும். அது எதிர்பார்க்காத ஒரு எப்படி சொல்கிறதுன்னு அது பின்னாடி கண்டிப்பாக டேரக்டர் சொல்லுவார்.
அதுக்கு மேலே கேட்டால் கதையை சொல்லிட போறாரு.
ஆமாம் ஆமாம்,
பார்த்து பார்த்து
உங்க ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்தது இதுல?
கண்டிப்பாக எங்கள் நான் அம்மாலேருந்து அக்கா எல்லாருமே சொல்லணும்னா என் ஒய்ஃப்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் போகிற இடத்துக்குலாம் கண்டிப்பாக வருவாங்க. வந்து என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என் குழந்தைங்கலேருந்து அவங்களும் இதில் இந்த படத்தில் ஒரு சீனில் ஒரு சாங்கில் வருவாங்க.
பொதுவா நம்ம பக்கத்துல ஏதாவது பேசணும்னா,
சார் டிசம்பர் ஐடியா பண்ணியிருக்கோம். எங்களுக்கு சென்சார் முடிஞ்சு வந்த பிறகு அதை பிளான் பண்ணி
பொதுவா நம்ம பக்கத்துல ஏதாவது பேசினா நடிக்காதடா டேய் அப்படின்னு இதுல உங்க நடிப்பு உங்க நட்பு வட்டாரங்கள்ல எப்படி இருக்கு?
உண்மையில வந்து ஆனந்த முருகனான்னு தெரியலன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. உங்களுக்குள்ள இவ்வளோ இருக்குமான்னு தெரியலன்னு சொல்கிறாங்க.
அண்ணே,
Thank you.
எவ்வளவு சோதனைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆஹ் நீங்க சாதனை பண்ணிட்டு தான் இந்த களத்திலே வந்திருக்கீங்க. ஒரு டிஜிட்டல் கேமராலே படம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சாதனைகள் வந்து இங்க ஒவ்வொருத்தருமே பேசும்போது சொல்றாங்க. அதுலயும் சினிமா அப்படின்னா மதுரையை அடிச்சுக்கிற முடியாது. மதுரையில இருந்து சென்னைக்கு போனாலும் நான் பிறந்த இந்த மதுரையில தான் இந்த லான்ச்சை வைக்கணும்ன்ற எண்ணம் எதனால வந்தது, எப்படி?
இல்லை, இந்த நீ எங்களுடைய பேட்டியை பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். மதுரை டு தேனி இந்த படம் மூலமாக தான் என்னுடைய சினிமா ட்ராவலே ஆரம்பிச்சிச்சு. அது காரணம் திரு விமல் சார் அவங்க. மதுரைன்றது உங்களுக்கு தெரியும், சங்கம் வைத்து கலை வளர்த்த நகரம்னு சொல்லுவோம். மதுரையில் முக்கியமாக கதைக்களத்தை தாண்டி ஒரு சப்போர்ட் இருக்கும். இன்னைக்கு சினிமாவே பார்த்தீங்கன்னா படம் பிடிச்சா மட்டும் தான் பார்ப்பாங்க. அது மாதிரி நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்னால யார் யாரெல்லாம் இருக்காங்க, எவ்வளோ பெரிய சப்போர்ட். இந்த படத்தில் இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்ல என்னுடைய நண்பர்கள் உதவி செஞ்சுருப்பாங்க. இந்த தடவை ப்ரொடியூசரோட நண்பர்கள் வந்து அவ்வளோ பெரிய சப்போர்ட் எங்களுக்கு. இந்த படம் ஃபுல்லாகவே முடிக்கிற வரைக்குமே கூட இருந்தாங்க. எங்களுக்காக நாங்கள் சொல்லும் போதெல்லாம் வந்தாங்க. ஸோ இது வந்து இப்படி ஒரு படம் ஒரு கிட்டத்தட்ட இதை சந்தோஷமாக சொல்கிறோம். ஒரு ஐந்து மாத காலத்தில் ஷூட் ஆரம்பித்து இன்னைக்கு ரிலீஸில் வந்து நிற்கிறோம். அது காரணம் ப்ரொடியூசர் என்ன சொன்னாரோ ஆரம்பிக்கும் போது, நீங்கள் ஆரம்பிங்க, எல்லா விதமான சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன்.
அந்த எல்லா விதமான சப்போர்ட்டும் உங்களுக்கு தெரியும். என்னன்னால ஃபினான்ஷியல் தான் ஆரம்பிச்சு அது எப்பப்பெல்லாம் சொன்னமோ கரெக்டாக கொடுத்தாரு. அதை சரியாக பண்ணோம். அதுக்கப்புறம் என்னுடைய டீம், எனக்கு அமைஞ்ச டீம், இந்த சுப்பன்ற டைட்டில் எனக்கு எப்படி கிடைச்சிச்சோ அது மாதிரி இந்த சுப்பனுக்கான டீம் அப்படி கிடைச்சு. அதனால தான் இன்னைக்கு வந்து இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு பத்திரிகையாளர் மூலமாக உங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு உருவாச்சு.
எல்லாருமே சென்னை அப்படின்னு இருக்கும்போது ஏன் மதுரையை தேர்ந்தெடுத்தீங்க? லான்ச் ட்ரெய்லர் லான்ச்சாக இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ஏன் மதுரை தேர்ந்தெடுத்தீங்க?
மதுரை நாங்கள் முக்கியமாக தேர்ந்தெடுத்த இடம் என்னென்னா, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த ஆடியோ லான்ச்சுக்கே எவ்வளோ பெரிய கூட்டம்னு. எங்கேயோ தெரியாத ஒரு இடத்துல இருக்கிறத விட நாங்கள் ஜெயிக்கணும், இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற நல்ல எண்ணங்களோட வர்ற மக்கள் மத்தியில் பண்ணால் ரொம்ப இது போய் சேருன்ற ஒரு ஆசை. அதனால நானும் தயாரிப்பாளரும் பேசினோம் இங்கேயே பண்ணலான்னு. இதில் சென்னையிலேருந்து இங்கே நமக்காக ஆர்டிஸ்ட்லாம் வந்ததெல்லாம் பெரிய சப்போர்ட் என்னுடைய டீம் எல்லாம். அதுதான் என்னுடைய காரணம்.
இந்த கேரக்டர் ரோல் எப்படி செலக்ட் பண்ணீங்க? எங்கெங்க இருந்தெல்லாம் செலக்ட் பண்ணீங்க? எப்படி ஆடிஷன் பண்றது? லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்தது எப்படி?
ஆக்சுவலாக ஒரு லாக்டவுன் முன்னாடி படம் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் நம்ம படம் எதுவும் பண்ணலை. உங்களுக்கு தெரியும், ஒரு படம் ஜெயிச்சிட்டே இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஒரு கேப் இருந்தாலே ஒருத்தர் கூட நம்ப மாட்டாங்க. ஆனால் அந்த டயத்தில் என்னை நம்பி படம் பண்ணணுன்னு வந்தது தான் என்னுடைய தயாரிப்பாளர் ஆனந்த முருகன் சார். இந்த சுப்பன் படம் கிட்டத்தட்ட ரொம்ப ஹார்ட்ஃபுல்லாக சொல்கிறேன், ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இந்த சுப்பன் படத்தை டிசைன் பண்ணது நான் தான், இயக்குனராக, ப்ரொடியூசர்கிட்ட கதை சொன்னதாகட்டும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் இந்த சுப்பன் வந்து டைட்டில்லாம் ஓகே பண்ணி ஆரம்பிச்சு இந்த சுப்பன் தான் இந்த டோட்டல் ப்ராஜெக்டை டிசைன் பண்ணிச்சு. அதனால தான் நல்ல டெக்னீஷியன், நல்ல ஆர்டிஸ்டெல்லாம் பிளான் பண்ணலாம் இல்லை. படம் ஆரம்பித்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஸ்கிரிப்டுக்கு மட்டும் தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் ரொம்ப பண்ண முடியல, டைம் சம். ஆனால் அந்த டயத்துக்கு முன்னாடி நான் சொல்லிட்டே இருந்தேன், சார் கரெக்டாக வருவாங்க, நமக்கு தேவையான ஆர்டிஸ்ட் வருவாங்கன்னு. உண்மையிலேயே இந்த ஆர்டிஸ்டெல்லாம் எனக்கு அமைஞ்சது பெரிய விஷயம்.
அருவா கலாச்சாரம் இல்லாம திரைப்படத்தை கொடுக்க முடியாதா? படத்துல நிறைய இடங்கள்ல வந்து அருவா, அந்த வன்முறை இருக்க மாதிரி காட்சிகள் அமைந்திருக்கு.
அச ஒரு இயக்குனராக ஸ்கிரிப்ட் ரைட்டராக நான் சொல்கிறத தாண்டி ஒரு காமன் மேனாக நான் சொன்னாலும் சில விஷயங்களுக்கு சில விஷயம் பண்ணி தான் ஆகணும். அம்மா எல்லா விஷயத்தையும் நம்ம கொஞ்சி சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக ஒரு அடி விழும். அதை வன்முறையாக நம்ம பார்க்க முடியாதுல்ல. அப்போ எதுக்கு அருவா எடுக்கிறோன்ற பாயிண்ட் இருக்கு. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். நான் இதில் ஸ்கோப் பண்ணியிருக்கிறது ஒரு புல்லட். இதில் ஒரு முக்கியமான கதை வரும். ஒரு மூணு கேரக்டர் இருக்காங்க. இதில் ஹீரோ ஹீரோயின்லாம் நான் பிரித்து பார்க்கல. மூணு கேரக்டர், வீரன், ஸ்ரீராம், அன்பு. இந்த மூணு கேரக்டரையும் ஒரு புல்லட்ன்ற ஒரு பாயிண்ட் இணைக்கும். இது எப்படியெல்லாம் இணைக்கிது அந்த புல்லட், இதனால என்னெல்லாம் பிரச்சனை வருதுன்றது தான். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த பொள்ளாச்சி சம்பவங்கள் சொல்கிறோம். சில பேர் சொல்லலாம், இல்லைங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது பெண்கள் இது இன்ஸ்டாகிராமு இல்லை ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியா பற்றியே சொல்கிறேன்னு. சோசியல் மீடியா எல்லா விதத்துலேயும் நம்மளை வந்து பிரச்சனையை உருவாக்குறதில்ல, அதை நம்ம கையாளுற விதம். இப்போ நம்ம பொள்ளாச்சி எடுத்துக்கிறோம். பொள்ளாச்சி மட்டுமே நிறைய பேர் பேசுகிறோம். ஆனால் அதை தாண்டி பொள்ளாச்சி மாதிரி எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு. இதில் அந்த என்னுடைய ட்ரெய்லர் பார்த்தா தெரியும், கிளைமேக்ஸ் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அவன் பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்ப்பான். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணும் அந்த குடும்பமும் வாழ்நாள் ஃபுல்லாக அனுபவிக்கணும். அப்போ அவங்களுக்கு எப்படி மாதிரி தண்டனை கொடுக்கணும்? அதுக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, நீங்கள் எப்படி எடுத்தாலும் சரி, அதுக்கு வன்முறை அருவா எடுக்கணும்னு எடுத்து தான் ஆகணும். இதில் இன்னொரு பெரிய பாயிண்ட் பண்ணியிருக்கேன். எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா அவனை தண்டிப்போம். முதல் முறையாக இந்த மாதிரி ஆண்களுக்கு துணை போகிற பெண்களுக்கும் என்ன மாதிரி தண்டனை கொடுக்கன்ற விஷயத்த நான் சொல்லியிருக்கேன்.
தாய் திருநாடு, தாய் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு என்ன மாதிரியான முக்கியத்துவம், பெண்கள் அவங்களுக்கு கிடை வரக்கூடிய அந்த துன்பங்களை பத்தி என்ன மாதிரியான இருக்கும்?
சார், பெண்கள் வந்து ஒரு ஆண்கிட்ட பழகும் போது எப்படியும் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க, அதை தாண்டி விஷயம். ஆனால் பெண் பெண்ணோட பழகும் போதே நம்ம சக தோழின்னு நினைக்கும் போது என்னெல்லாம் பிரச்சனை வருது, தாய்மை தான். ஆனால் காளியும் எப்படி சாந்த சொரூபம் சொல்கிற சரஸ்வதி மீனாட்சி அம்மன் சொல்கிறோமோ, காளியும் பெண் தானே. அவங்க எடுத்தாங்கல்ல, அவங்க ஏன் எடுத்தாங்க? ஒரு அளவுக்கு மேலே மீறும்போது அப்படி நம்ம சொல்லி தான் ஆகணும். அது மாதிரி இந்த கேரக்டர் ஒரு விஷயம் பார்ப்பீங்க. நீங்கள் சொன்னீங்களே சாந்தம், இதில் என்னுடைய ஒரு கேரக்டர் இருக்காங்க. அந்த கேரக்டரை பண்ணுற அனன்யான்னு அதை காயத்ரி தான் பண்ணியிருக்காங்க. ஒரு பெண் எப்படி எப்படியெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி இருக்கலாம், குடும்பத்துக்கு எப்படி பிரச்சனை வராமல் பார்க்கலாம், நம்பின தோழிக்கின்ற ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த கேரக்டர் வந்து உங்கள்கிட்ட நிற்கும். என்னடா இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு. இன்னொரு பொண்ணு பண்ணால் அங்கே நமக்கு ஒரு அவ மேலே ஒரு பரிதாபம் வரும், இன்னொரு பொண்ணு மேலே கோபமும் வரும். இந்த மாதிரி விஷயங்களும் இதில் இருக்கு.
இந்த கேரக்டர்லாம் எப்படி செலக்ட் பண்ணீங்க? மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டோரியை பேஸ் பண்ணி கேரக்டரா, இல்ல இதுக்கு வந்து இவங்க தான் நடிக்கணும், இந்த ஊர்ல இருக்கிறவங்க தான் வரணும் அப்படின்றது எப்படி?
இல்லை, ஆக்சுவலாக நான் ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு சில ஆசைகள் இருந்துச்சு, இதுக்கெல்லாம் இப்படி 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 ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும்னு. ஆக்சுவலாக நான் கதை பண்ணதுக்கப்புறம் ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி வீரன் வீரன் ஒரு கேரக்டர் சார் நீங்கள் பண்ணுங்க, இல்லை இல்லை அப்படின்னாரு. ஆனால் என்னென்னா அவர் பேசும்போது இதாக சொன்னார், பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். ஒரு ரெண்டு தடவை ஓகேவா உங்களுக்கு ஓகேவா நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோன்றதுக்காக காம்ப்ரமைஸ் சொன்னேன். இல்லை சார் நான் சத்தியமாக ஆக மாட்டேன், ஏன்னா என்னுடைய முந்தைய படங்கள் பார்த்துருப்பீங்க, சில கேரக்டர் இப்படி பண்ணால் இருக்கலாம்னு நினச்சேன். பட் எங்களுடைய டைமிங் பட்ஜெட்டை தாண்டி போனேன். ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, என்னுடைய சுப்பன் வந்து சுப்பன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், அப்பனுக்கே படம் சொன்ன சுப்பன் முருகப்பெருமான் தான். ஏன்னா இது முருகனுக்காக மட்டும் தாண்டி நம்ம கிராமங்களில் ஒரு மிகப்பெரிய வீரனை சுப்பன் அப்படின்னு, அவ்வளோ பெரிய சுப்பனாடா நீனும் கேட்போம். இந்த சுப்பன் அழகாக செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் உள்ளே கொண்டாங்க. ஆக்சுவலாக நான் அதான் சொன்னேன், இவங்க ஒவ்வொருத்தரையும் பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒரு நிறைய டைம் வேணும், அதையும் பேசுவேன் விரைவாக. அப்படி இந்த சுப்பன் எனக்கு நிறைவான கதாபாத்திரங்களை பண்ணி கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் கிடைச்சதுனால தான் நாங்கள் நினச்ச மாதிரி டைமில் நினச்ச மாதிரி என்னால் இந்த படம் பண்ண முடிஞ்சுச்சு.
மிக
என்னுடைய மதுரை டூ தேனி படம் முடிச்ச ஒரு பெரிய சக்ஸஸ் எல்லாரும் கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இவ்வளோ பெரிய கேப்பெல்லாம் இல்லை. சில சமயங்களில் நானே யோசிச்சிருக்கேன், நண்பன்ற வார்த்தை யாருக்கு சொல்லணும்? நம்ம ரெண்டு நாள் டீ குடிக்க போகிறவங்களாம் நண்பன் சொல்கிறோம். அப்படி சிலருக்காக நான் அந்த வெற்றியை விட்டுட்டு போய் அதுக்காக நான் இழந்தவை அதிகம். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தில் சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணி டிஎஸ்எல்ஆர்ல எடுத்து லிம்கா ரெக்கார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் முயல் ஒன்று பண்ணோம். இந்த கொரோனா தான் ஒரு பெரிய கேப்பாக விட்டுச்சு. இந்த கொரோனாவுக்கு அப்புறம் தான் நான் ரோட்டரியில் ஜாயின் பண்ணேன். நண்பர் ஜெகன் மூலமாக தான் நான் வந்து அந்த ரோட்டரிக்கே ஜாயின் பண்ணேன். அங்கே தான் சாரை சந்தித்தேன். இந்த ரோட்டரியில் இப்போ எங்கள் கூட மிகப்பெரிய பலமாக நின்று எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது விஸ்வநாராயண் சார். அவர் அச என்ன சொல்லுவோம், மேன் பவர் மட்டும் இல்லை, என்னென்னலாம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் இருக்கார். அதனால தான் இந்த படம் வச்சு கண்டிப்பாக இதுக்கப்புறம் கேப் இருக்காதுன்னு நான் நம்புறேன்.
சார், லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின். நீங்க இந்த படம் ஷூட் பண்ணும்போது ஏதாவது ஒரு பிளேஸ் வந்து நீங்க ஷூட் பண்ணிருப்பீங்க. நீங்க யதார்த்தமா எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு டஃப்பாக, என்ன இவ்வளோ சீக்கிரம் முடிய முடியும், முடிக்க முடியல. படத்துல உங்களுக்கு ரீச் ஆகும்னு எதிர்பார்க்குற டைலாக் ஏதாவது?
சார், டைலாக்காக நாலஞ்சு இடங்கள் உண்டு, ஒரு இடம் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி நான் ரொம்ப ரொம்ப இதில் ஃபீல் பண்ண விஷயம், ஒரு சங்கடமாக உருவான விஷயம், நாங்கள் ஒரு டெத் சீக்வன்ஸ் பண்ணோம் சார் சொன்ன மாதிரி. அதில் எங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இதெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் சமாளித்தோம். இதில் எல்லா ஆர்டிஸ்டும் அதே தான், டே நைட்டில் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அந்த இடத்துல நான் ரொம்ப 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 இது பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஆரம்பிச்சதுல நான் எக்ஸ்கியூஸ் கேட்ட இடம் அந்த இடமா தான் என் ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன். ஏன்னா அன்னைக்கு எங்களுக்கு ஒரு சம்பவத்தால் சின்னதாக நேரமும் ஃபினான்ஷியலாகவும் நாங்கள் பாதிக்கப்பட்டோம். ஏன்னா சில பட்ஜெட் பண்ணும்போது இந்த இதெல்லாம் எங்களை பெருசாக பாதிக்கும். அந்த இடம் மட்டும் தான் இந்த படத்தில் பண்ணனே தவிர, அதுக்கப்புறம் ஒரு சில லொக்கேஷன் பார்த்தோம். இங்கே என்னென்னா அந்த மதுரையில் பண்ணது எல்லாமே நட்பு ரீதியாக பண்ணாங்க. ஒரு வீடு, என்னோட அனன்யா கேரக்டரோட வீடு, ஹீரோ ஸ்ரீராமோட வீடு, நாங்கள் பேசியிருந்தோம். ஒரு சுச்சுவேஷனால அது கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருந்துச்சு. ப்ரொடியூசர் நிறைய வீடு பார்த்தாரு, நான் வீடு பார்த்தேன். கடைசி வேற வீடு பார்த்து சொன்னேன் சார்ட்ட, சார் இது மனசு இல்லாமல் நான் வரேன், அந்த வீடு எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லி நாங்கள் வேறு வீடெல்லாம் பார்த்தோம். ஃபோன் பண்ணார் சார், ஆ நாளைக்கு நீங்கள் எங்கேயும் போனால் நீங்கள் கேட்ட லொக்கேஷன் நான் ஓகே பண்ணிட்டேன்னு. அந்த இடமும் நான் மிகப்பெரிய அளவில் மகிழ்ந்த இடம். ஏன்னா நான் ஆசைப்பட்டேன், எனக்கு கிடைச்சி, எனக்கு அந்த மாதிரி லொக்கேஷன்ஸ் எல்லாம் அமைஞ்சிச்சு.
படங்கள்ல வந்து ஹீரோயின் அப்படின்னா நல்ல கலரா சப்பியா தான் இருக்கணுங்கிற ஒரு கான்செப்ட். நீங்க ஹீரோயின் வந்து அப்படியே பளிச்சு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? எப்படி எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்க?
என்னோட அம்மா என்ன பளிச்சுன்னு பெத்தாங்க.
அதனால சார் இந்த படம் ஒரு மிகப்பெரிய கிராமத்தோட இப்படி தான் ஒரு பொண்ணு இருக்கும்னு நினச்சா நாங்கள் கண்டிப்பாக அது மாதிரி தேடி இருப்போம். இந்த கதை அப்படி இல்லை, அழகாக படிச்சுட்டு ஒரு கல்யாணத்துக்காக ரெடியான பொண்ணு, அந்த பொண்ணு சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ நம்ம எனக்கு ஒரு க்யூட்டாக டெடிக்கேஷனாக பார்த்தா பிடிக்கிற மாதிரி ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தோம். ஷூட்டுக்கு முன்னாடி நாலஞ்சு நாள் முன்னாடி தான் காயத்ரியை பார்த்தோம், பேசினோம், ஓகே வரேன்னாங்க.
வர்ற வரைக்குமே நான் ஒரு நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க, நம்ம இப்படி பண்ணுறோம்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் இப்போ நான் யோசிக்கிறது நல்ல வேலை, அந்த சுப்பனுக்கு நன்றி, அவங்கள நாங்கள் மிஸ் பண்ணல. இப்போ நாங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு பாடல் வச்சுருக்கோம், டம்மா டம்மான்னு. இதை வந்து ஒரு ரீல்ஸ் காம்படிஷனாக கொண்டு வரோம். கண்டிப்பாக எல்லாருமே ரீல்ஸ் பண்ணுங்க. அதில் பெஸ்ட்டான மூமெண்ட்ஸ் க்யூட்டாக பண்ணுறவங்களுக்கு என்ன பரிசுலாம் சொல்ல மாட்டோம். நீங்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு பரிசுகள் ரெடியாக இருக்குது. இறங்குங்க. ஒரு பெரிய ஸ்டார், பெரிய இயக்குனர், பெரிய ப்ரொடக்ஷனோட படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல எவ்வளோ மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனால் எங்களை மாதிரி டீம் பண்ணுற எல்லா படத்தையும் கொண்டு போகிறது மகிழ்ச்சி மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய உதவியாகவும் இருக்கும். கண்டிப்பாக பண்ணுங்க. மீண்டும் இதை விட இன்னொரு ப்ராஜெக்டில் ஒரே ஒரு விஷயம் மறுபடியும் ஆடியன்ஸ் சொல்கிறேன். என்னுடைய மதுரை தேனி சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணி முயல், இதெல்லாம் சோசியல் காசை வச்சு தான் பண்ணியிருக்கேன். சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், யார் இதெல்லாம் ஒரு படமானு கேட்குறாத அளவுக்கு தான் பண்ணியிருக்கேன். இந்த படமும் சார்ட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், சார் இப்படி ஒரு படத்தை நீ போய் எடுக்கணுமா பணம் போட்டுன்னு உங்கள் நண்பர்களோ குடும்பத்தில் ஒருத்தர் கேட்க மாட்டாங்க, நான் கேரண்டின்னு. அப்படிதான் இந்த படம் வந்திருக்கு. பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நன்றி, சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க.
வணக்கம்.
மதுரை உங்களை வரவேற்கிறது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
மதுரை இயக்குனர் உங்களை வரவேற்கிறார். மதுரை தயாரிப்பாளர், மதுரை குழு உங்களை வரவேற்கிறது.
ரொம்ப நன்றி.
மதுரைக்காரங்கனாலே பாசக்காரங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த என்டையர் மதுரை டீமோட அந்த ஒர்க் பண்ண அந்த மூமெண்ட் எப்படி இருக்க முடியும்?
கண்டிப்பா அந்த மதுரைக்காரங்க பாசக்காரங்க தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ரா பகல் பாவம் தூங்காம அவங்க ஒரு ஒரு அடுத்த அடுத்து எங்களுக்கு ரெஸ்ட் கிடைச்சது. பட் அவங்களுக்கு வந்து தூங்காம தான் அவங்க ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு நடுவுலயும் எங்களுக்கு ஒரு குறை கூட வைக்கல. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யார் யாருக்கு என்ன வேணும்ன்றதை ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. ஸோ கண்டிப்பா மதுரையோட பாசம் டீம்ல நான் ரொம்ப அனுபவிச்சேன். ரொம்ப லக்கி.
இந்த படம் உங்களுக்கு எத்தனை
அப்படி கேட்டீங்கன்னா சார், சாட்லி நம்ம இண்டஸ்ட்ரியில எல்லா நம்ம பண்ற எல்லா படமும் ரிலீஸ் ஆகிறது இல்லை. ஸோ நடிப்பு வைஸ் நீங்க கேட்டீங்கன்னா நான் ஐம்பது படத்துக்கு மேல பண்ணிட்டேன், அது அறுபது பட படத்துக்கு மேல பண்ணிட்டேன். ரிலீஸ் வைஸ் கேட்டீங்கன்னா மேபி ஒரு இருபது இருபத்தஞ்சுன்னு சொல்லலாம். ஹோப்ஃபுல்லி.
இந்த கேரக்டர் படத்தில் நடிச்சது டேரக்டர் உங்களுக்கு அந்த கேரக்டர் மூணு கேரக்டர் பண்ணும்போது எப்படி இருக்கும்?
ஆக்சுவலி என்கிட்ட ஃபர்ஸ்ட் இந்த கேரக்டரோட லைன் சொன்னப்போ ஆம், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த- இருந்த ஒரு விஷயம், முக்கியமான ஒரு ரோல் த்ரீ டேஸ்ல ஃபினிஷ் பண்ணிடுவோம்னாங்க. த்ரீ டேஸ்ல எப்படி சார் இவ்வளோ நீங்க எடுத்து ஃபினிஷ் பண்ணி த்ரீ டேஸ்ல மிஞ்சி போனா என்ன, நீங்க ஒரு ஒரு ஆறு ஏழு சீன் எடுப்பீங்க சார், அதுக்குள்ள எப்படி இந்த கேரக்டர் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்க? அதெல்லாம் கிடையாது, நான் த்ரீ டேஸ்ல உங்களுக்கு முடிக்கிறேன், நீங்க வேணா பாருங்க அப்படின்னாரு. ஆச்சரியமா ஆக்சுவலி அந்த த்ரீ டேஸ்ல அதுதான் நான் வந்து லான்ச் அப்பவும் மைக்ல சொன்னேன், நாற்பது நாள் ஒர்க்கு பதினெட்டே நாள்ல முடிச்சிருக்காங்க. நான் சும்மா ரவுண்ட் ஆஃப் பண்ணி இருபதுன்னு சொன்னேன். பட் அவங்க பதினெட்டே நாள்ல நாற்பது நாள் ஒர்க்கு அறுபது நாள் ஷெட்யூல் போடுற அந்த ஒரு படத்தை அவங்க பதினெட்டு நாள்ல முடிச்சிருக்காங்கன்னா அவங்க டே நைட் எவ்வளவு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான கேரக்டர். ஒரு பொண்ணு இப்படி ரியாக்ட் பண்ணுவாளான்னு யோசிக்கிறதுக்குள்ள அவ வேற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பா, அதை உடைச்சிருப்பாரு ரொம்ப நல்லா. ஸோ அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த அனன்யா கேரக்டர் நடிச்சதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Thank you sir.
பொதுவாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு, உணவு பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்க குழம்பே பார்த்தீங்கன்னா இந்த மதுரை வட்டாரங்களா இருக்கும். ஒரு சென்னைக்கெல்லாம் அந்த ஸ்லாங் தான் உங்களுக்கு எப்படி இருந்தது பேசும்போது, இவங்கெல்லாம் பேசும்போது?
அவங்க ரொம்பலாம் அப்படி மதுரை ஸ்லாங் யூஸ் பண்ணல, ரொம்ப ஜென்ரல் சென்னை தமிழ் அந்த மாதிரி தான் பேசினாங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட ரூம்மேட் வந்து மதுரை. ஸோ அவ வந்து நம்ம மதுரைக்காரங்களை நம்ம டிஸ்கிரைப் பண்ற மாதிரி தான், ஆள் கொஞ்சம் ஹைட்டா வெயிட்டா கராரா இருப்பா. அவ எப்படி கரார்னா, அவ ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த ரூம்ல நாங்க தங்குற மூணு பேரும் நாங்க நின்றுவோம், அவ ஃபியான்சே இன்க்ளூடட். நாங்க எல்லாரும் இப்படி வாய மூடிட்டு நிப்போம். அவ சொல்வா, இது சாப்பிடணும்னா இதுதான் சாப்பிடணும் அப்படின்னு. எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும் மதுரைனா அவங்க வந்து ரொம்ப கேரிங்கா ரொம்ப ப்ரொடெக்டிவா இருப்பாங்க. அது இந்த டீம்லயும் பார்த்தேன்.
இந்த என்டையர் டீமோட சப்போர்ட், டே நைட் ஷூட்லாம் போயிருக்கும், வேற வேற லொக்கேஷன் தான் போயிருப்பீங்க, அந்த டீம் சப்போர்ட் எப்படி இருக்கும்?
பாலா சாருக்கு தான் சொல்லணும் பெரிய நன்றி. ஆஹ் எதுக்கு எடுத்தாலும் எங்களோட ஃபர்ஸ்ட் பாலா சாருக்கு பண்ணுங்க, பாலா சார் கால் பண்ணுங்க, Bala sir Bala sir Bala sir, இந்த ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி ஆல் இன் ஆல் அழகு பாலா எங்களோட. ஸோ பாவம் காலையில கார்ல ஷூட்டுக்கு போறோம்னு சொல்லி இப்படி போயிட்டு இருக்கோம், நடுவுல ஒரு பிரச்சனை வரும், டைவர்ட் ஆகும், அங்க போவார் அதை முடிப்பாரு, இங்க போனா அதை முடிப்பாரு, அதுக்குள்ள கரெக்டா ஸ்பாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவாரு. எப்படின்னு எனக்கும் தெரியாது. பாலா சார் எங்க ஏத்தி வச்சு கேளுங்க, அவர் கதை கதையா சொல்லுவாரு.
இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது எல்லா கேரக்டரோட உங்க கேரக்டர் மட்டும்தான் ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு. இந்த டேரக்டரோட டச் அந்த கேமரா உங்களை உங்க பாட்டு மட்டும் தான் ரொம்ப அழகா தெரியுற மாதிரி இருக்கு.
அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி. அது டைரக்டர் சாரோட டச் தான், because கேமராவும் டைரக்டர் சார் தான் ஹேண்டில் பண்ணாரு. ஸோ என்ன ரொம்ப அழகா காமிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் என்ன கூப்பிட்டாருன்னு நானே நினைச்சிட்டு இருக்கேன்.
ஓவரால் சென்னையில நடக்கக்கூடிய இந்த இது மாதிரியான ஈவெண்ட்டு சென்னையில பார்த்துருப்பீங்க, மதுரையில இந்த மதுரை ஈவெண்ட்டும் அந்த வெயில்ல எல்லாரும் வந்து இங்க இருந்தது அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு?
நாங்க ஆக்சுவலி இன்னைக்கு வந்தப்போ மழை கொட்டுற மழையில நான் நினைச்சேன், ஐயோ கடவுளே இன்னைக்கு எல்லாரும் வருவாங்களா இல்ல லாஸ்ட் மினிட்ல யாரும் வரலன்னு கேன்சல் ஆகுமா தெரியலையேன்னு. கோவில்ல பூஜை முடிச்சுட்டு இங்க வரும்போது அப்படியே சீட்ஸ் எல்லாம் ஃபுல்லா இருக்கு, எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க. நாங்களே ஸ்டேஜ் ஏறி கீழே போறதுக்குள்ள யாராவது எங்க சேரை தூக்கிடுவாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் வந்தது. பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலி நாங்க சென்னையில பண்ணதை விட ரொம்ப நிறைய சப்போர்ட் எங்களுக்கு மதுரையில வந்தது.
மதுரைக்காரங்க பாசக்காரங்க.
கண்டிப்பா ரொம்ப கண்டிப்பா பாசக்காரங்க தான், கண்டிப்பா. Thank you.